ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்? இன்றைக்கி நம்ம அம்மா வீட்டில் இருக்கோம். அம்மாவுக்கு நம்ம ஹாப்பி நியூ இயர் சொன்னோம். அதே மாதிரி தான் உங்களுடைய அம்மா அப்பாவையும் நேராக புடி லட்சணம், உங்களுடைய அம்மா அப்பாவையும் நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ நிச்சயமாக அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் செஞ்சு கொடுங்க. நேரம் இல்லை, எனக்கு வந்து நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, என் குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்றைக்கும் நினைக்காதீங்க. உங்களுடைய டைமை எப்படியாவது கொஞ்சமாவது நீங்கள் உங்கள் பெற்றவங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எந்த ஒரு நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுனாலும் அவங்களோட ஆசீர்வாதம் தான் அது நடக்குதுன்றது தான் உண்மை. மேலும் நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய ஆசீர்வாதங்கள், அவங்களுடைய ஒரு நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பிளெஸ்ஸிங்ஸு, இது எல்லாமே நம்மளுக்கு என்றைக்குமே நமக்கு வருகிற ஒரு பேராபத்துகள்லேருந்து நிச்சயமாக நம்மளை காப்பாற்றும். அம்மாவையும் அப்பாவையும் நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க, எல்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்கள நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் அப்படின்றது யாராலுமே நம்மளுக்கு கொடுக்க முடியாத மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு. அதனால் நல்லா பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க, மரியாதையாக நடத்துங்க அவங்கள, அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் இல்லை வந்து பார்க்க முடியலனா கூட உங்கள் சூழ்நிலைகளை சொல்லி சின்னதாக ஒரு சாரி கேட்டு, சின்னதாக ஒரு thanks சொல்லி உங்களுடைய அந்த உறவு வந்து வயசு ஆக ஆக அவங்க கொஞ்சம் குழந்தைத்தனமாக மாறிடுவாங்க. ஏன்னா நம்மளை வந்து பார்க்கல, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம், நம்ம எவ்வளோ போராடணும் வாழ்க்கையில், நம்ம எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம் இந்த குழந்தைங்களுக்காக. குழந்தைங்க வளர்ந்த பிறகு நம்மளை வந்து பார்க்க மாட்றாங்க, ஒரு ஃபோன் பண்ணி பேச மாட்றாங்க அப்படின்னு வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்குமே ஒரு கவலை இருக்கும். ஆனால் சில இப்போது எனக்கே நிறைய வேலை இருக்குது. எனக்கு அம்மா வந்து பார்க்கறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு வீட்டில் வந்து நான் என்னோடய மாமியார் வீட்லேயும் மாமியாருக்கு, என் வீட்டுக்காருக்கு, குழந்தைக்கு நான் செஞ்சிடணும். அது இல்லாமல் எங்கள் அம்மாவே நான் வந்து பார்க்கணும். கோயில் வேலைங்க இருக்கும், வீட்டில் வேலைங்க இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு நம்ம இந்த மாதிரி நியூ இயரு, pongal, தீபாவளி இந்த மாதிரி விசேஷ நாள்னால் நம்மளுக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். யூடியூப்லேயும் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருக்க வேலை, அதே மாதிரி நம்ம வெளியில் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வர்றது, அம்மா வந்து பார்க்கறது, வண்டியில் ட்ராவல் பண்ணி வர்றது, நைட்டெல்லாம் உட்காந்து இந்த வீடியோவை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி போடுறது, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது என்னோடய லைஃப்பில் நான் சொல்கிறேன். இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து நான் வந்து பார்க்க முடியலன்னு கவலை இருக்கும். இருந்தாலும் நான் சொல்லிடுவேன், அம்மா இது மாதிரி சூழ்நிலை இருக்குதுமா, நிச்சயமாக நான் வரேன் உங்களை பார்க்கணும் தானே. உங்களால் நேரில் போய் பார்க்க முடியலனா கூட ஆறுதலாக நாலு வார்த்தை பேசி, சரியா அப்படி லட்சணம், ஆறுதலாக ஒரு நாலு வார்த்தை பேசுங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. எல்லா கோயிலுக்கும் நீங்கள் போங்க, உங்கள் வேண்டான்னு இல்லை, உங்கள் அம்மாவும் அப்பாவும் தான் முதல்ல கோயில், அவங்க தான் சாமிங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி எங்கள் அம்மா வந்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மா வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு இருந்தால் கூட இந்த சின்ன வீட்டில் அழகாக சாமி ரூமுன்னு அழகாக இந்த ரூமை மட்டும் பூஜை ரூமுன்னு தனியாக அம்மா வச்சுடுவாங்க. எல்லா சாமி படங்களுக்கும் அவங்களால ஒரு காசு கொடுத்து பூ வாங்க முடியலனா கூட செடியில் எங்கேயாவது போயிட்டு பறித்து கூட எடுத்துகிட்டு வந்து அழகாக பூ வச்சுடுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே விளக்கு, இங்கே குட்டி குட்டி கோலம் போட்டிருக்காங்க. அவங்களது நான் காமிக்கிறேன். ரொம்ப அழகாக கோலம் போட்டிருப்பாங்க இங்கே. அதே மாதிரி இங்கே கீழே விளக்கு கோலம் எல்லாமே போட்டிருப்பாங்க. முக்கியமாக எதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோன்னா, நான் அப்பாவுக்காக நான் பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னால் முடிஞ்சது இது ஒரு முழம் அறுபது ரூபான்னாங்க. எனக்கு என்னோடய சக்திக்கு இதுதான் முடியும். நான் அப்பா கிட்ட சொல்லி அவருக்கு நான் பூ போட்டு, எப்போவுமே அவர் எங்கள் கூட இருக்கார். அவருக்கு வந்து நான் என்றைக்குமே அவரை நான் மறக்க மாட்டேன். அவர் எனக்கு எப்போவுமே துணையாக இருக்கார். ஏன்னா நான் நிறைய விஷயம் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நிறையா சில சமயம் வந்து எனக்கு ஒன்றுமே புரியாது. சில சமயம் என்கிட்ட பெட்ரோல் போடக்கூட ஒரு இரநூறுவா கையில் இருக்காது, நூறுரூவா இருக்காது. அப்போது அப்பா நினச்சிப்பேன். ஏன்னா அப்பா வந்து எப்போவுமே எனக்கு பெட்ரோலுக்கு காசு கொடுத்துருவார், இரநூறுவா கொடுத்துருவாரு. அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி. அது மாதிரி என்ன சொல்லுவார், நீ நல்லா வருவ, நீ வந்து நல்லா வருவ, நீ நல்லா இருப்ப, நல்லா வசதியாக வாழ்வ, உன் கஷ்டம்லாம் போயிடும், குழந்த நல்லா படிக்கும்னு எப்போ பாரு எனக்கு எங்கள் அப்பா அதே தான் சொல்லுவார். அதனால் இப்போ எங்கள் அப்பா வந்து ஃபோட்டோவில் இருக்காருன்னு நான் நினைக்கல, என் கூட தான் இருக்கார். எப்போவுமே என் கூட தான் இருப்பார். அவங்க பசங்க, எங்கள் அம்மா, என் அக்கா, தங்கச்சி, அப்பாவோட பேர குழந்தைங்க, என் பொண்ணு, எல்லார் கூடயும் அப்பா எப்போவுமே ஒரு பெரிய காவல் தெய்வம் மாதிரி எங்களுக்கு இருந்து, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்களுக்கு ஒவ்வொரு சந்தோஷத்துலேயும் எங்கள் அப்பா என் கூட துணையாக இருக்கார். எங்கள் அம்மாவை நாங்கள் எல்லாருமே வந்து பார்க்கணும். என் அக்காவும் அப்படி தான் ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டே இருக்கோம். ரொம்ப தூரம் இருக்க அக்கா வர முடியாது, தங்கச்சியும் வந்து பார்ப்பாங்க, செய்வாங்க. எங்கள் ஏன்னா எங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அம்மா அப்பா எங்களுக்கு கிடைக்கலனா எங்கள் லைஃப் வந்து நாங்கள் இந்நேரம் எப்படி இருந்திருப்போனே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு என்னுடைய அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு பெரிய ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருந்து, நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம் அப்படின்றத விட எங்கள் அம்மாவும் அப்பாவும் தான் எங்களுக்கு முதல்ல சாமிங்க. அவங்க ரெண்டு பேரும் தான். அதனால் எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்குது. அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம். நீங்களும் உங்களுடைய அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க, தேவையான செஞ்சு கொடுங்க. நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பார்.
ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் பிறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அம்மாவும் அப்பாவும். அம்மா நம்மளை பத்து மாதம் சுமந்து பெற்று எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்றத உங்கள் எல்லாருக்குமே உணர முடியும் நிச்சயமாக. அம்மாவையும் அப்பாவையும் நல்லா பார்த்துக்கோங்க. லதா நான் வந்து அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நான் என்னோடய லைஃப்பில் எங்கெல்லாம் ஒரு ப்ராப்ளமேட்டிக் லைஃபாக எனக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன் வருதோ அப்போ வந்து நான் என் அம்மாவையும் அப்பாவையும் நினச்சிப்பேன். அவங்க வந்து அவங்களோட ஆசீர்வாதம் எப்படின்னா, நம்ம பெற்ற குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு ஆசீர்வாதம். அவங்கள மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்லது நினைக்கிறவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, உண்மையாலுமே சொல்றேன் நான். அதனால எந்த ஒரு செயல் நீங்க தொடங்கும் போதும், ஒரு ஆஃபீஸ் கட்டுறீங்களா, ஒரு வீடு கட்டுறீங்களா, ஒரு பூஜை போடுறீங்களா, ஒரு சின்னதாக உங்க குழந்தைக்கு ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்களா, உங்களுக்கு வாழ்க்கையில புதுசா ஒன்று ஸ்டார்ட் பண்றீங்களா, எப்படி நீங்க கணபதி ஹோமம் முதல் முதல்ல செய்றீங்களோ அதே மாதிரி உங்க அம்மாவையும் அப்பாவையும் முதல்ல நினச்சி அவங்கள கூப்பிட்டு முதல்ல நிற்க வச்சு அவங்களுக்கு எல்லா மரியாதையும் செஞ்சு அவங்க மனசு குளிரும்படி நீங்கள் நடந்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு தடையில்லாமல் வெற்றியில தான் முடியும். ஏன்னா என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு, அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அம்மாவையும் அப்பாவையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் அப்பா கிட்ட வந்திருக்கேன். ஸோ எங்கள் அப்பா எப்போவுமே என் கூட தான் இருக்காரு. எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. ஸோ என்னால் முடிஞ்சது, எனக்கு எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னால் முடிஞ்சது, நான் எனக்கு இவ்வளோ தான் முடியும், அதனால் வச்சுருக்கேன். எங்கள் அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே அழுவாத அழுவாதன்னு ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நான் திருவண்ணாமலை போன பிறகு அண்ணாமலையார் எனக்கு அப்பாவாயிட்டாரு. அவர் எனக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு. உண்மையிலே எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து தவறிட்ட பிறகு நான் ரொம்ப எனக்கு எவ்வளோ பேர் ஆறுதல் சொன்னாங்க. அம்மா கூட இருக்கிறவங்க, என் வீட்டுக்காரு, தங்கச்சி வீட்டுக்காரு, தங்கச்சி அக்கா எல்லாருமே ஆறுதல் சொல்லி கூட எனக்கு அந்த அப்பா நம்ம கூட இல்லை இல்லைன்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் கிரிவலம் போன பிறகு அப்பா உன் கூட தான் இருக்காரு, எப்போவுமே உன் கூட தான் இருப்பாருன்றதை புரிய வச்சது அந்த கிரிவலம் தான். அதனால் அந்த கிரிவலத்தில் உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு பெரிய பலன் இருக்குது, பெரிய ஒரு சக்தி இருக்குது. அண்ணாமலையாரோட கிரிவலம் போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்றது தான். ஸோ இன்னைக்கு நம்ம அமாவாசைக்காக நான் வந்திருக்கேன். ஸோ அமாவாசைக்கு வந்து எப்போவுமே அப்பாவுக்கு சாமி கும்பிடுவோம். சில சமயம் வர முடியும், ஏன்னா வீட்டில் மாமியார் வீட்லேயே சாமி கும்பிட்றதுனால சில சமயம் வர முடியாது. அம்மா கிட்ட ஃபோன் கூட பண்ண மாட்டேன், ஆனால் அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க அமாவாசை பூஜை முடிச்சிட்டாங்க தானே. அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. அமாவாசை பூஜை உங்கள் வீட்டில் ஆஹ் இ- முன்னோர்களுக்கு தவறாமல் செய்யுங்க. அதே மாதிரி அந்த திதி கொடுக்கறதையும் தொடர்ச்சியாக செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு துணையாக இருக்கும்போது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆ, சரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. எங்கள் அம்மாவுக்கும் thank பண்ணுறேன். ஏன்னா அம்மா இது எல்லாமே அழகாக, அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அவங்களுக்கும் அறுபது வயசுக்கு மேலே ஆகுது. நானும் வந்து அவங்களுக்கு உதவி செய்ய முடியல, வேணா எனக்கு வேலை ஓடிட்டே இருக்கிறதுனால அழகாக பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நாம் எல்லாருக்குமே எங்கள் அம்மாவுக்கு நான் விஷ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் ஒரு தடவை ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றிகள் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆண்டாக இருக்க வாழ்த்துக்கள். Thank you friends, have a great day. Off பண்ணுறேன்.